ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. Thiruchandavirutham Pasuram 20. எவரால் என்ன தீங்கு வருமோ என்ற எண்ணமில்லாமல் பாற்கடலில் நீர் உறுத்தாமலிருக்க ஆதிசேஷனை படுக்கையாக விரித்து அதன் மேல் பள்ளி கொண்டிருக்கிறாய். உனக்கு படுக்கும் இடமாக இருப்பதனால் வந்த ஆனந்தத்தால் கடல் நீர் முழங்குகிறது. தேவர்கள் அனைவரும் வந்து அவர்கள் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்காக உன்னை போற்றுகின்றனர். படைப்புக்காலம் முதலாக பள்ளி கொள்வதும் தேவர்கள் துதி செய்வதும் உன்னுடைய மேன்மையை காட்டுகிறது. அதே சமயம் கடலின் முழக்கத்தையும் தேவர்களின் துதியையும் வேறுபாடு இல்லாமல் கேட்பது உன்னுடைய இரக்கத்தை காட்டுகிறது. உன்னுடைய அன்பிற்கு உரிய இடமான பாற்கடலை கடைவதற்காக ஆமை வடிவில் வந்தவனே, உங்கள் தெய்வம் ஆமையானான் என்று உன் அடியார்களிடம் பிறர் உன்னை தாழ்த்தி கூறும்படி மந்திர மலையை சுமந்தவனே, இதில் உன்னுடைய எந்த குணம் முக்கியமாக வெளிப்படுகிறது? உன்னுடைய பெருமையா, கருணையா என்பதை நீயே கூற வேண்டும். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.